தண்ணிய வச்சு ஒரு அடுப்பு எரியும்னு சொன்னா கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இன்னைக்கு நாம இந்த HONC கேஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு Technology யை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். இது நிஜமாவே ஒரு புரட்சியா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது இருக்கா? சரி, வாங்க இத பத்தி முழுசா அலசி ஆராய்ஞ்சிரலாம்.
பாருங்க, இந்த ஒரு வரி தான் எல்லாருடைய கவனத்தையும் பயங்கரமா ஈர்த்தது. வெறும் 5 லிட்டர் தண்ணில 6 மாசம் சமைக்கலாம்னா அது எவ்ளோ பெரிய விஷயம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஹெட்லைனை பார்த்ததும் இது உண்மையா இருக்குமான்னு ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே வரும்.
சோ இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. இது உண்மையிலே ஒரு அடுத்த கட்ட கண்டுபிடிப்பா, இல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களில நிறைய ஒளிஞ்சிருக்கா? வாங்க, இந்த ஆய்வு பயணத்துல நாம ஒன்னா சேர்ந்து பதில கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, எந்த ஒரு Energy சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அறிவியலோட சில அடிப்படை விதிகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். இதுதான் நம்மளோட முதல் படி.
தெர்மோடைனாமிக்ஸ் விதிகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு சிஸ்டம்குள்ள எவ்ளோ எனர்ஜியை போடுறீங்களோ அதை விட ஒரு துளி கூட அதிகமா வெளியே எடுக்கவே முடியாது. அதாவது ஃப்ரீ எனர்ஜின்னு ஒண்ணு இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. இந்த ஒரு விதியை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நம்ம பார்க்க போற எல்லாத்துக்கும் இதுதான் பேஸ்மெண்ட்.
சரி, அப்போ தண்ணியிலிருந்து ஹைட்ரஜனை எப்படிதான் உண்மையிலேயே பிரிச்சு எடுக்கறாங்க? அந்த அறிவியல் செயல்முறையை இப்ப நம்ம பார்க்கலாம். இது பல வருஷமா நடைமுறையில இருக்கிற ஒரு Technology தான். பாருங்க, இது வரலாற்றுல முதல் முறையா கண்டுபிடிச்சதா சிலர் சொல்லலாம். ஆனா உண்மை என்னன்னா, எலக்ட்ராலிசிஸ், அதாவது மின்னார் பகுப்புங்கிறது கிட்டத்தட்ட 200 வருஷமா நடைமுறையில இருக்கிற ரொம்ப நல்லா டாக்குமெண்ட் பண்ணப்பட்ட ஒரு அறிவியல் முறை. சோ இது ஒன்னும் புது கண்டுபிடிப்பு கிடையாது.
தண்ணியோட கெமிக்கல் ஃபார்முலா H2Oன்னு நமக்கு தெரியும். அதாவது 2 Hydrogen அணு, ஒரு ஆக்சிஜன் அணு. இந்த மூணும் ஒன்னா சேர்ந்து ரொம்ப வலுவா பிணைஞ்சிருக்கும். இந்த பாண்ட உடைக்க நாம வெளியில இருந்தே Energy கொடுத்தே ஆகணும். எந்த எனர்ஜியும் கொடுக்காம இந்த பிணைப்பை உடைக்கவே முடியாது.
உண்மையான அறிவியல் எவ்ளோ வெளிப்படையா இருக்கும்னு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, ஒவ்வொரு Technology க்கும் என்ன தேவை, என்ன மாதிரியான மெட்டல்ஸ் யூஸ் பண்றாங்க, அது இப்போ எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு எல்லா டீட்டெயில்ஸும் பப்ளிக்கா இருக்கு. ஆனா இந்த HONC கேஸ்ல என்ன Technology யூஸ் பண்றாங்கன்னு எந்த ஒரு விவரமும் சரியா இல்ல.
இப்போ கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிப்போம். நிஜ உலகத்துல Hydrogen Technology யை கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரியான பெரிய இன்ஜினியரிங் மற்றும் பொருளாதார சவால்கள் இருக்குன்னு நாம பார்க்கலாம். Hydrogen Technology ல இருக்கிற மொத பெரிய சவாலே காசுதான். ஒரு கிலோ கிரீன் ஹைட்ரஜனை உற்பத்தி பண்றதுக்கு இப்போதைக்கு கிட்டத்தட்ட $5.50 செலவாகுது. இது பெட்ரோல், டீசலோட ஒப்பிடும்போது ரொம்பவே அதிகம்.
சரி, உற்பத்தி பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்டோரேஜ். Hydrogen ஒரு கேஸ் இல்லையா? அதை கம்ப்ரெஸ் பண்ணி சின்ன இடத்துல சேமிக்க நம்மள சுத்தி இருக்கிற சாதாரண காத்தழுத்தத்தை விட 700 மடங்கு அதிக பிரஷர் கொடுக்கணும். அப்பப்பா, இது எவ்வளோ பெரிய இன்ஜினியரிங் சேலஞ்சுன்னு யோசிச்சு பாருங்க.
கேஸா சேமிக்கிறது கஷ்டம்னா லிக்விடா மாத்தி சேமிக்கலாம். ஆனா அதுக்கு விண்வெளியில இருக்கிற குளிரை விட அதிக குளிர்ச்சி தேவை. அதாவது -253 டிகிரி செல்சியஸ். சோ உற்பத்தி பண்றதுல இருந்து சேமிச்சு வைக்கிறது வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்லயும் கடுமையான சவால்கள் இருக்கு.
இது எல்லாத்தையும் விட இன்னொரு மறைமுகமான ஆபத்தும் இருக்கு. ஹைட்ரஜன் அணுக்கள் மெட்டலுக்குள்ளேயே ஊடுருவி அந்த மெட்டலையே காலப்போக்குல பலவீனமாக்கிடும். இதனால அதை கொண்டு போற பைப்லைன்ஸ், ஸ்டோரேஜ் டேங்க்ஸ் இதெல்லாமே ரொம்ப சீக்கிரம் உடையிற நிலைக்கு போயிடும். இது பாதுகாப்புக்கு பெரிய கேள்விக்குறி.
சரி, நாம அறிவியல் பூர்வமான உண்மைகளையும் பிராக்டிக்கல் சவால்களையும் பார்த்துட்டோம். இப்போ HONCGas சொல்ற விஷயங்களை இந்த உண்மைகளோட ஒப்பிட்டு பார்க்கலாம். எது உண்மை, எது கற்பனைன்னு நமக்கே புரியும்.
இதுதான் அவங்களோட முக்கியமான மார்க்கெட்டிங் லைன். வரலாற்றிலேயே முதல் முறையா தண்ணிலிருந்து நெருப்ப உருவாக்குறோம்னு சொல்றாங்க.
ஆனா நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது புதுசு கிடையாது. இதுக்கு அடிப்படையா இருக்கிற எலக்ட்ராலிசிஸ் Technology 200 வருஷமா இருக்கு. அப்போ இது எப்படி வரலாத்துல முதல் முறையாகும்?
அந்த பெரிய ஸ்டோரேஜ் பிரச்சனைக்கு அவங்க சொல்ற தீர்வு இதுதான். அப்பப்போ தேவைப்படும் போது எரிபொருளை உற்பத்தி செஞ்சுக்கலாம், அதனால சிலிண்டர் தேவையே இல்லைன்னு சொல்றாங்க.
இங்கதான் நாம ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கணும். சரி, ஸ்டோரேஜ் வேணாம், ஆனா சமைக்கிற நேரத்துல அந்த அடுப்புக்கு தேவையான ஹைட்ரஜனை உடனுக்குடன் உற்பத்தி செய்ய எவ்வளவு கரண்ட் தேவைப்படும்? அந்த கரண்ட்க்கு எவ்வளவு செலவாகும்? இந்த முக்கியமான தகவல்கள் பத்தி அவங்க எதுவுமே சொல்லல. இது அவங்க சொல்றதுலயே ரொம்ப சீரியஸான, அதே சமயம் ஆபத்தான ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். ஹைட்ரஜன் வெடிக்காதுன்னு சொல்றாங்க.
இந்த வெடிக்காதுங்கிற வார்த்தை எந்த அளவுக்கு உண்மைன்னு கொஞ்சம் Science வச்சு பாப்போமா? உண்மை சொன்னா ஹைட்ரஜன் இருக்கு இல்லையா, அது பெட்ரோலை விட ரொம்ப சுலபமா தீப்பிடிச்சுக்கும். காத்துல வெறும் 4% Hydrogen இருந்தா போதும், வெடிச்சு செதறிடும். அது மட்டுமில்ல, அதுக்குன்னு தனியா கலரோ வாசனையோ கிடையாது. சோ லீக் ஆனா கூட கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஹைட்ரஜனோட பேசிக் கேரக்டர்.
ரொம்ப அதிகமான செயல்திறன், ரொம்ப குறைஞ்ச செலவுன்னு சொல்றாங்க. ஆனா நிஜம் என்ன? ஹைட்ரஜன் உற்பத்திங்கிறது ரொம்ப செலவு பிடிச்ச விஷயம். அதுல நிறைய Energy லாஸும் ஆகும். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு இல்லையா?
நாம இவ்ளோ நேரம் பார்த்த விஷயங்கள்ல இருந்து ஒரு முடிவுக்கு வரலாம். இது மாதிரி விஷயங்களை எதிர்காலத்துல நீங்களே எப்படி பகுப்பாய்வு செய்யறதுன்னு உங்களுக்கு சில டிப்ஸ் கொடுக்கறேன்.
இந்த விஷயங்களை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அடிப்படை இயற்பியல் விதிகளை மீறுற மாதிரி ஏதாவது சொன்னா, டெக்னிக்கல் டீடைல்ஸ் எதுவுமே குடுக்கலன்னா, பாதுகாப்பு விஷயங்களை பத்தி தப்பா சொன்னா, அதிசயம், புரட்சின்னு வார்த்தைகளை மட்டும் வச்சு பேசினாலே அங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எவ்ளோ Energy உள்ள போகுதுன்னு சொல்லாம வெளிய வர்றதை மட்டும் பெருசா பேசினாலே அங்க ஏதோ சரியில்லைன்னு அர்த்தம்.
அப்போ இது உண்மையிலே ஒரு அதிசய கண்டுபிடிப்பா இல்ல ஒரு புத்திசாலித்தனமான மார்க்கெட்டிங் டெக்னிக்கா? இதற்கான முடிவை நான் உங்ககிட்டயே விட்டுடுறேன். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்த தடவை இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க கேள்விப்படும்போது என்ன மாதிரியான கேள்விகளை நீங்க கேப்பீங்க, அதை யோசிச்சு பாருங்க.